வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
பகை. பகை என்ற ஒரு தலைப்பிலே இன்றைய சிந்தனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சிந்தனை சமுதாயத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று கேட்டால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால், இப்பொழுது இந்த சமுதாயம் இருக்கும் நிலையில் இந்த சிந்தனையே அந்த சமுதாயத்துக்கு பகையாகத்தான் தெரியும். ஆனால் உண்மை மாறுவதில்லை. இப்பொழுது இந்த சிந்தனையிலே பகைவர்களிடம் காட்டும் வெறுப்புணர்ச்சி என்பதுதான் பகை என்று தொடக்கத்திலே சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பகைவர்களிடம் காட்டும் வெறுப்புணர்ச்சி, அப்ப அவர்கள் பகைவர்கள் என்று முடிவாகிவிட்டது. சரி, இருந்து விட்டு போகட்டும், அதை நாம் எப்படி அணுகுகிறோம் என்பதில்தான் நமது மன உணர்வுக்கு அது பகையாகிறதா அல்லது இது நன்மையான சுகமாகிறதா என்பது நம் மனம் எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மையில் தான் இருக்கிறது. சரி, அப்படி என்றால் அவர் பகைவர் என்று ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், எப்பொழுது பகை என்பது தோன்றுகிறது? இந்த உயிரினம் தோன்றியதில் பகை என்பது எங்கு தோன்றியது என்று பார்த்தால், தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக, அதுவும் குறிப்பாக பசிதாகம் என்ற தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக முயற்சி செய்த விலங்கினங்களில் இந்த ஒரு விலங்கினத்தின் பசிக்கான உணவை இன்னொரு விலங்கினங்கள் அதையும் ரெண்டுக்கும் அதற்கு போட்டி வரும் பொழுது அதை எடுக்கும் பொழுது அங்குதான் பகை என்பதை தோன்றியது. அப்ப பகை என்பது தோன்றியது எங்கு? தேவைகள் மூன்றில் நாம் நிறைவு செய்து கொள்வதை பிறர் பறிக்க வரும் பொழுது பகை. அதாவது நமக்கு ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்தால் அது பகை. இதுதான் பகை தொடங்கிய இடம்.
இப்பொழுது மனிதர்களிடம் இப்படிப்பட்ட பகை இருக்கிறதா என்று கேட்டால் பெரும்பாலும் இல்லை, பெரும்பாலும் இல்லை. தேவைகள் நிறைவேறிய பிறகுதான் இங்கு பகை. இப்போ தேவைக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த பொருள் இருக்கிறது, அதை ஒருவர் லாவகமாக அபகரிக்க நினைக்கிறார், அப்ப பகை வருகிறது. இல்லை எனக்கு வேண்டும் என்று கேட்கிறார், பகை வருகிறது. இது என்னுடையது என்கிறார், பகை வருகிறது. இப்பொழுது பாருங்கள், நமது தேவைக்கு மேல் இருக்கக்கூடியது என்பது அது என்னுடையதா அவருடையதா என்பதில் தான் இங்கு பகை. ஆனால் உண்மையை உணர்ந்து கொண்டால் அது இறைவனுடையது, அது இயற்கையினுடையது. இந்த ரெண்டு பேருக்குமே இல்லாம அந்த பொருள் யாருக்கு தேவை இருக்கிறதோ அவருக்கு உடையதாக இருக்கும். ஆனால் இங்கு இருவர் பகை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பகை அனைத்தும் ஒரு பொருளை சார்ந்து இருக்கிறது என்று சொல்கிறோம். ஆனால் இந்த பகைத்துக் கொள்ளக்கூடிய இரண்டு பேருமே அதற்கு சம்பந்தம் இல்லாமல் தான் இருக்கிறார்கள். அந்த பொருள் எங்கு தேவை இருக்கிறதோ அவருடையது, அவர் அமைதியாக இருக்கிறார். ஆனால் இங்கு இருவர் பகைத்துக் கொள்கிறார்கள். இது எப்பொழுது நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும் என்று சொன்னால், வேதாத்திரிய தத்துவ ஞானத்தை உண்மையாக உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் இது உணர்வாக கிடைக்கும். வேதாத்திரிய தத்துவத்தை தெரிந்தவர்களுக்கெல்லாம் இது தெரிவது இல்லை. ஏன் என்று சொன்னோம் என்றால், இந்த பகை என்பது இந்த தத்துவத்தை சொல்லிக் கொண்டு இருப்பதற்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதில் இருவர் அதை பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குள்ளாகவே பகை வந்து பிரிந்து விடுகிறார்கள். ஏன்? அதில் ஒருவர் பொருள் சார்ந்து மனதை அதில் ஈடுபடுத்தி விட்டார் என்று சொன்னால் இருவருக்கும் ஒவ்வாமை வந்து விடுகிறது. அங்கு எப்பொழுது பொருள் என்று வந்து விடுகிறதோ அங்கு பகை என்று வந்து விடுகிறது. நம்ம சமுதாயத்தில் கூட கேட்கிறார்கள், சமாதானம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இடத்திலேயே சமாதானம் இல்லையே என்று சொல்லுகிறார்கள். சமாதானம் என்று மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தால் அங்கு சமாதானம் இருக்கும். எப்பொழுது அதில் பொருள் என்பது மனதிற்குள்ளாக புகுந்து விடுகிறதோ அங்கு சமாதானம் இழக்கப்படுகிறது. இந்த பொருள், இந்த உலக பொருள்கள் தான் இந்த பகை என்பதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது.
அவரிடம் அந்த பொருள் என்ற ஒரு மனம் இல்லை என்று சொன்னாலும் அவர் குடும்பத்தில் இருப்பவர்கள் இந்த பொருள் இல்லாமல் எதற்காக நீ அதை செய்து கொண்டிருக்கிறாய் என்று அங்கு தூண்டுதல் வந்துவிட்டாலே இவருக்கு அந்த நிலை வந்துவிடும். அப்ப இங்கே இருவருக்குள்ளாக பகை என்று வந்து விடுகிறது, பிரிந்து விடுகிறார்கள். இந்த பிரிவதற்கான காரணம் அந்த தத்துவத்தின் கொள்கையிலோ தத்துவம் அல்ல. ஆனால் அது எப்பொழுது பொருள் வயமாகிறதோ அங்குதான் பகை என்று வந்து விடுகிறது. அப்ப பார்க்கும் பொழுது இங்கு தேவைகளை தேவைகளாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மனிதனுடைய உண்மை தன்மைக்கு மனிதன் வந்து விட்டால் அவனுக்கு பகை என்பதே கிடையாது. ஒருமுறை மகரிஷியிடம் ஒரு அன்பர் கேட்கிறார், ஐயா நான் ஒருவரிடம் 10,000 ரூபாய் கொடுத்திருந்தேன், அவர் திருப்பி கொடுக்கவே மாட்டேங்கிறார். அப்ப அவர் அவருக்கு பகையாளிதானே, அவரை நான் என்ன செய்வது என்று கேட்கிறார். maharishi சொல்லுகிறார், நீ தேவைக்காக வைத்திருந்த பணத்தை அவருக்கு கொடுத்தீர்களா என்று கேட்டார். தேவைக்கெல்லாம் நிறைய இருக்கு சாமி, இது எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, எக்ஸ்ட்ரா இருந்ததை தான் கொடுத்தேன். அப்ப தேவைக்கு மேல் அது எக்ஸ்ட்ராக இருந்து அது அது சமுதாயத்தினுடையது, அது சமுதாயத்துக்கு போய்விட்டது. அதை ஏன் நீங்கள் இப்படி ஒரு குறையாக பார்க்கிறீர்கள்? சாமி சமுதாயத்துக்கு போயிருந்தால் அது இவர்கிட்ட எல்லாம் போயிருச்சு, சமுதாயத்தில் ஒரு அங்கம் தானப்பா அவன், நீ ஏன் இவருக்கு போய்விட்டது என்று பார்க்கிறாய்? உன்னிடமிருந்து வெளியேறிவிட்டது என்று சொன்னால் அது சமுதாயத்துக்கு போய்விட்டது என்று எடுத்துக்கொள், அவ்வளவுதானே. இப்ப கூட நாம வேற ஒரு வகையில் சிந்திப்போம். இப்போ ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து ஏதோ ஒரு பொருளை வாங்கினோம், அனுபவித்தோம். இந்த 10,000 ரூபாய் எங்கே கொடுத்தோம்? நான் அவரிடம் தான் கொடுத்தேன். இல்லை, சமுதாயத்திடம் கொடுத்து விட்டோம். அப்படிதான் பார்க்க வேண்டும். இல்ல அவர்கிட்ட தானே கொடுத்தேன், நீங்க கொடுத்த 10,000 ரூபாய் அவர்கிட்ட இருக்கான்னு பாருங்க. இல்ல, அவர் வேற யாரோ அந்த கடைக்கு வசூலுக்கு வந்தவர்கிட்ட அவர்கிட்ட கொடுத்து விட்டார். அவர் கொண்டு பேங்க்ல போட்டார். பேங்க்ல போட்டான்னு பேங்க்ல இருந்து ஒருத்தர் எடுத்துட்டு போனார். எடுத்துட்டு போய் அவர் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தார். ஒரே நாளில் இது 15 பேரிடம் கைமாறிக்கொண்டு இருக்கிறது. அந்த பணம், அந்த 10,000 ரூபாய் சமுதாயத்துக்கு போய் சேர்ந்து விட்டது, சமுதாயத்துக்குத்தான் கொடுத்தோம் அப்படின்னு maharishi சொல்லிட்டாங்க. அப்ப இப்படி பார்க்கும்போது எங்கு பகை உணர்வு என்பது வருகிறது? இந்த நிலையில் இருக்கும் பொழுது மகரிஷியினுடைய தத்துவத்தில் இந்த பகை உணர்வு வராமல் இருப்பதற்கு ஒரு தத்துவம் மிக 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 அற்புதமான தத்துவமாக இருக்கிறது. அது இன்றைய சிந்தனையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன என்று சொன்னால், என் உடல் உழைப்பாலும் என் அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்தே வாழ்வேன். இந்த நிலை இருந்தால் பகை என்பதே கிடையாது. இப்போ இது இல்லாமல் அந்த பரம்பரை சொத்துக்காக உறவுகளில் பகை. பரம்பரை சொத்து என்பதே பாக பிரிவினை அல்ல, அது பாவ பிரிவினை என்று நாம் சொல்லிக் கொண்டிருப்போம்.
ஆக இந்த அடிப்படையில் பகை என்பது கிடையாது. பகைவர்களையும் எப்படி maharishi வாழ்த்த சொல்லுகிறார்? அவர்களை இயற்கை ஒரு கருவியாக்கி நமது கர்ம வினைகளை தூய்மை செய்கிறது என்ற உயர்ந்த உள்ளத்தோடு பகைவர்களும் மனந்திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம். அவர்கள் பகைவர்களை வாழ்த்துவோம். எப்படி? நமக்கு நம்மளுடைய கர்மவினை கழித்திருக்கிறார் என்று அவர்களை வாழ்த்துவோம். அப்படி வாழ்த்தும் போதும் கூட எப்படி சொல்றாரு பாருங்க, இன்னும் எவ்வளவு பெருந்தன்மை பாருங்க. என்னுடைய கர்மவினையை கழிச்சுட்டையா வாழ்க வளமுடன் அப்படின்னு மட்டும் வாழ்த்தல, என்னுடைய கர்மவினை கழிப்பதற்காக நீ அந்த கர்மவினை சுமந்து கொண்டிருக்கிறாய், நீ அந்த கர்மவினையை சுமந்து கொண்டிருக்கக்கூடியது உனக்கு துன்பமாக வரும், அதிலிருந்தும் நீ விடுபடுவதற்கான சூழ்நிலை உனக்கும் வர வேண்டும் என்று வாழ்த்து. அப்ப அவர்களும் மனந்திருந்தி வாழ வேண்டும் என்று வாழ்த்துங்கள். அந்த அளவுக்கு maharishi கொடுக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இன்றைய சமுதாயத்தில் maharishi அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், பொருள் வறுமை என்பதே இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அப்ப பகை என்பதே இல்லை, பகை என்பதே இல்லை. ஆனால் இப்பொழுது தனி மனிதனுக்கு மனிதன் பகை, குடும்பத்துக்கு குடும்பம் பகை, நாட்டுக்கு நாடு பகை, ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு பகை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காரணம் என்ன என்ன என்று சொன்னால், பொருள் என்ற நிலையில் ஒரு ஆடம்பரமாக நான் வாழ்வதற்காக அவர்களை பகைத்துக் கொள்கிறேன், அவ்வளவுதானே. அந்த அடிப்படையில் தான் இருக்கிறது. இப்பொழுது அப்பாவுடைய ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் இருக்குன்னு வச்சுக்குவோம். ஒருத்தர் மாசம் 2 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறார் அண்ணன், தம்பி வந்து 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறார் என்று வைத்துக் கொள்வோம். இப்போ இவர் சமமாக கேட்கிறார். யார்? அண்ணன் சமமாகத்தான் கேட்கிறார். ஏன் இந்த 2 லட்சம் இருக்கே, அப்புறம் எதுக்குப்பா உனக்கு இந்த இது, அதை தம்பி கொடுக்கலாமே. கொடுக்க முடியாது. நான் கொடுத்தாலும் எங்க வீட்டுக்காரமா விட மாட்டாங்கன்றார் அவர். அங்க குடும்பத்தில் குழப்பம் வரும். சரி, இவருக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுக்கலாமே என்று அப்பா சொல்லுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை, சமமாகத்தான் கொடுக்கணும். இப்ப அவளையும் வாங்கி என்ன செய்ய போற? ஏற்கனவே மாசம் 2 லட்சம் சம்பளம் வாங்குறியே, நான் இன்னும் கொஞ்சம் வசதியாக ஆடம்பரமாக வாழ்ந்து விடுகிறேன். அப்ப என்னுடைய வாழ்க்கையை ஆடம்பரமாக வாழ்வதற்கு, என்னுடைய குழந்தைகளை ஆடம்பரமாக படிக்க வைப்பதற்கு, என்னுடைய குழந்தைகளை இந்த ஊர்லேயே பெரிய காஸ்ட்லியான ஸ்கூல்ல படிக்க வைப்பதற்கு, இப்படியான ஒரு திட்டத்தை வைத்துக் கொண்டுதான் அவர் ஈக்குவலா கேட்கிறார். இதே நிலைதான் எந்த இடத்திலும் நாம் சேவை செய்து கொள்ள இடமாக இருந்தாலும் சரி, அது கடமை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, நாம் இந்த ஆடம்பரமான வாழ்க்கையில் நாம் வாழ வேண்டும், நமது பிள்ளைகளை அப்படி வாழ வைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்து விட்டால் அங்கு பொருள் சார்ந்த மயக்கம் வந்துவிடும். அப்படி மயக்கம் வந்த இடத்தில் பகை என்பது வந்துவிடும். இப்பொழுது என்னுடைய மனதின் ஆழ்ந்த தாழ்மையான வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், இது சாதாரண சமுதாய கடமை நிலைகளில் வந்து கொண்டிருக்கிறது, அதையே மாற வேண்டும் என்று maharishi சொல்கிறார். இந்த ஒரு நிலை, இந்த ஒரு ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்பதற்காக பொருள் நிலையை வைத்துக்கொண்டு சேவையை தொண்டு என்ற இடத்திற்கு தயவு செய்து வர வேண்டாம். அது நீங்கி ஒரு சமநிலை வந்தவர்கள் மட்டுமே தொண்டு என்பதற்கு வர வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால், அவர்கள் இங்கே தொண்டு என்பதற்கு வந்தார்கள் என்று சொன்னால் இங்கும் அந்த சமநிலை என்பது பாதிக்கப்பட்டு விடுகிறது. ஆக தொண்டு செய்ய வருகிறவர்கள் முதலில் தன்னிறைவு அடைந்து கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் இங்கும் அந்த பகை என்ற உணர்வு இல்லாமல் ஒரு சமாதான நிலை என்பது வரும். அந்த அடிப்படையிலே பகை என்பது ஒரு அற்புதமான சிந்திக்க வேண்டிய ஒரு சிந்தனை, இன்றைய சமுதாயத்துக்கு தேவையான சிந்தனை. இது சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாததாக இருந்தாலும் நாம் இதை விதைக்க வேண்டியது வேதாத்திரிய தொண்டர்களின் கடமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த சிந்தனையை இந்த வான்காந்த களத்திலே விதைப்போம். அது மெதுவாக சென்றடையட்டும். வாழ்க வளமுடன்.